Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? 14ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் 8 முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் 3, மிச்சம் 5 முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி 2ஆம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. 4ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. 9ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். 14ஆம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 22ஆம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 25ஆம் தேதி கடைசி முகூர்த்தங்க சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி 26ல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி எதுலையுமே பாருங்க ஒரு மர்மமான ராசி. எந்த ராசிங்க? விருச்சக ராசி சொல்லுவாங்க. எதுலையுமே பயங்கரமான ஒரு மர்மம், ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரர். எப்படியாச்சும் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
தன்மானம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இது எல்லாமே விருச்சகம் தாங்க. எது வந்தாலும் சரி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட் உள்ள ஒரே ராசி விருச்சக ராசி. ஆனா பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்தலாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு அன்பான ஒரு பாசமான குணம் யாருக்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஒருத்தரை பயமுறுத்தாப்புல பார்ப்பாங்க, ஆனா பழகிட்டா அன்பான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசினா எந்த காரியத்தை சொன்னா பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் நல்லா இருக்கும். எந்த கஷ்டமான வேலையை ஈஸியா சூப்பரா சிம்பிளா அடிச்சு அந்த வேலையை பார்த்துருவாங்க. இதாங்க விருட்சத்துடைய குணம். பயங்கர மைண்ட் ஷார்பா இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், கடுமையான உழைக்கக்கூடிய நபர்கள், நல்லா வேர்வை சிந்தி கஷ்டப்பட உழைக்கக்கூடிய நபர்கள், எல்லா ராசியும் பாருங்க, கண்டிப்பாக இந்த விருச்சக ராசியுடைய தொடர்பை இருப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாசம் எப்படிங்க ராஜயோகம் இருக்குது? கண்டிப்பா இருக்குதுங்க. பயங்கரமான யோகம் இருக்குது. வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றியான யோகம் இந்த வைகாசி மாசம் பிறக்குது. வாழ்க்கையில வெற்றி வருதுங்க. காரணம் என்னன்னு நம்ம சொல்லுவோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கூட தயவு செய்து இது ஒரு பொது பலனை எடுங்க. விதி ஜாதகத்துல இந்த மாசத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்கும். உங்களுக்கு எந்த கிரகம் யோகமான நேரமோ சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இது யோகத்தை கொடுக்குங்க, இது நடந்தே தீருங்க, இதுல பார்த்து கவனமா இருக்கணும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க விதி ஜாதகத்தை வச்சு, உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு தான் சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த மாத பலன் பார்க்கும் பொழுது ஒரு பொது பலனா பாருங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுக்க சொல்லி எல்லா வீடிலும் கொடுக்க காரணம் இதுதான். ஏன்னா சில பேர் விருச்சிக ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன்கள் கரெக்டா இருக்குங்க, அதனால நான் கால் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது கரெக்டான ஒரு பலனை பார்க்கும். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேருந்து கடைசி மட்டும் இதுல வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேருந்து 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. கும்பத்துல அடுத்த 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. அதாவது மீன ராசியில 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. மேஷத்துல 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது ரிஷபத்துல 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. அதாவது மிதுனத்துல அடுத்து 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. கடகத்துல அடுத்து 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இந்த மாசத்துல வைகாசி மாசத்துல 3 கிரக பயிற்சி வருங்க. முதல் பயிற்சி 9ஆம் தேதி புதன் பகவான் 7ஆம் இடத்துல பயிற்சி உங்க ராசியை பாக்குறாருங்க. சூப்பர் யோகம். அடுத்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல வந்து பலமாகிற நட்பு வீட்டுல வந்து உட்காராருங்க. சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதி சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துக்கு வர்றாருங்க.
இதான் கிரகத்துடைய அமைப்பு. எல்லாமே பாருங்க, சூரிய பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாசம் ஃபுல்லாவே சூரியனுடைய பார்வையில நீங்க இருப்பீங்க. ஏன்னா 10ஆம் வீட்டு உங்களை பார்க்கிறாருன்னா பயங்கரமான யோகம் இருக்கு. ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். யாருக்குங்க? விருச்சக ராசிக்குங்க. எது வந்தாலும் சரி, நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். விருச்சக ராசியை பொறுத்தவரை தைரியம், தன்னம்பிக்கை மட்டும் விடாம நின்று அடிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். எது வந்தாலும் உங்களால ஜெயிக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. அதை வெளியில கொண்டாதான் நீங்க பெரிய ஆள், உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது. ஏன்னா பயங்கரமான மைண்ட் ஷார்ப் உங்கள்கிட்ட இருக்குது தெரியுங்களா? கண்டிப்பா இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. உங்கள்ட்ட பயத்தை நீங்க எதுலையுமே பயந்து ஒதுங்கக்கூடாது விருச்சக ராசிக்காரன். ஏன்னா இவங்களுக்கு மேக்சிமம் பாருங்க, யார் ஜாதகத்துல செவ்வாய் சரியில்லையோ ஒரு ஜனவரி மாசம் கரெக்டா 1ஆம் தேதியில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மனக்குழப்பத்துக்கு போய் மருத்துவமனை போய் வம்பு வழக்கு போய் பிரச்சனையை பார்த்து வேலை கொஞ்சம் தடையாகி பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தடையில பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. நிம்மதி இல்லை, என்னால சரியான ஒரு தூக்கம் இல்லை, என் நிம்மதி போச்சு, வேலை போச்சு, வருமான பொருளாதாரம் ரொம்ப கடன் போயிட்டேன், குழந்தைகளுக்கு செலவு, குடும்பத்துல செலவு, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இது மாதிரி என்னங்க லைஃப்ல இது மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க. என்னன்னு தெரியல, ஒரு 4 மாசமா நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேங்க அப்படிங்கிற சொன்னவங்க பல பேர். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. திருமணத்தை பேசிக்கிட்ட போறாங்க, நிக்கிது. கணவன் மனைவி சார்ந்த விஷயம் நல்லா ஒத்துமையா இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தடை வருது, மேல் அதிகாரிட்ட பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயம். ஏன்னா 6ஆம் வீட்டு நீசமாயிட்டாரு. அதனால தாய்மாமன் உறவு, வேலை உத்தியோகம், சகோதரி உறவு, அம்மாவுடைய உடம்பு, அப்பாவுடைய உடம்பு, வண்டி வாங்குறது ரிப்பேரு, இது மாதிரி நிறைய தடைகள். தொழில உத்தியோகத்துல சரியா இல்லை, தாய்மாமன் உறவு சரியா இல்லை, லாப வருமானத்துல தடை, இதே மாதிரி எல்லாமே பார்த்துட்டு யார் இருக்கா? இந்த விருச்சக ராசிக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இனிமே கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுது. எது வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களை தேடி வருது. உங்களால முடியும், கண்டிப்பா மாற்றம் வருது. பார்த்து வாழ்க்கையில என்னென்ன சாதிக்கணுமோ கண்டிப்பா சாதிக்க போறீங்க இனிமே எதிர்காலத்துல. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால முடியும். விருச்சகம் விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க உங்களுக்கு. எத்தனை பேர் அரசாங்க வேலை எழுதலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க? வைகாசி பிறந்தாவே அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் லக்னத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். வேலை உத்தியோகம் கண்டிப்பா மாறிதான் ஆகணும். நல்ல வேலை, சூப்பரான வேலை எப்ப 23ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடியே சில பேருக்கு வேலை வந்துடும். அரசாங்க வேலையோ இல்லை அரசு சார்ந்த விஷயம், லக்னத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றமா இடம் மாறிதான் ஆகணும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரப்போது பார்த்துங்க இந்த காலகட்டம்.
கடன் இல்லை, பகை இல்லை, நோய் இல்லை, உடம்புல பிரச்சனை இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். சூரியன் பார்க்கறாரு, கண்டிப்பா உடம்பு பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவாரு. மருத்துவ செலவு கம்மியாகும், கடன் பிரச்சனையை சரி பண்ணுவீங்க. வருமான பொருளாதாரம் இப்பதான் கொஞ்சம் சேமிப்பு உங்களுக்கு வரும். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு, அதனால திடீர்னு வருமானங்கள், இன்கம், சேமிப்பு சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. நகையோ பணமோ வீடோ இடமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு பூமியை விற்க முடியல, அது மூலமா எனக்கு காசு வரணும், இப்ப விற்பாரு அவரு. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு போய்விட்டாரு, அது ஒண்ணு. அடுத்து அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தா கண்டிப்பா பூர்வீக சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஏதோ வித்து உங்களுக்கு காசு பணம் வரும். நீங்க பயப்படாம தைரியமா இறங்குங்க விருச்சிக ராசிக்காரங்க. இடம் வீடு கட்டி குறை கிடக்கு இப்ப கட்டுவாங்க, கடனை அடைப்பீங்க. லோன் எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கை கூடி வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். பட்டைய கலப்ப புரிய பாருங்க. யாருங்க? விருச்சக ராசி. ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே பட்டைய கலப்பாங்க. எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க, அடிக்கும் சூப்பரா. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா 8ல குரு தான் திடீர்னு காசு பணம் அடிக்கும். வண்டி வாகனம் வாங்குறேன் பண்றேன்னா கண்டிப்பா வாங்குங்க. தொழில ஜாதகத்தை பார்த்து இனிமே சூப்பரா ஆரம்பிக்கும். தொழில் லாபம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம்ஸ் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா அங்கே நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், தேடி வரும், பார்த்துங்க. விருச்ச ராசியை பொறுத்தவரை பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் field, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையிலுமே பிரச்சனை வராது. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பார்த்துங்க. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். பெண்களுக்கு வெற்றி ஆகும். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் விசாகத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகணும் குணம் கண்டிப்பா இருக்கும். ஆனா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ சூப்பரா போவீங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்புகள் எல்லாம் ஒரு எதிர்காலம் வரும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வரும் பார்த்து. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையை சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வருது. விசாகனத்துல பிறந்தவங்க. அது பார்த்தீங்கன்னா அனுசரணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கு. கடுமையான உழைப்பாளிகள். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் வரப்போகுது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளை ஒரு மாற்றம் மாத்துறது எல்லாமே சூப்பராக. அனுசரத்துல இனிமே தாங்க சுப செலவு சுபகாரியம் தேடி வருது. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அதாவது அனுசரத்துல பிறந்தவங்க. ஆனா தொழில் உத்தியோக மாற்றம் மாறிதான் ஆகணும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், சுபகாரியம் சுப செலவு எல்லாமே தேடி வரும் பார்த்துக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டன்ஸ்ல பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலிங்க நீங்க. டேலண்டான குணம் இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் தேடி வருது. படிப்போ கல்வியோ வேலையோ உத்தியோகமோ வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ தேடி வருது. நல்ல உத்தியோக உயர் பதவி தேடி வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ITI field, share marketing, commission agency, real estate business. அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அறிவு சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் பட்டையை கிளப்புவாங்க இந்த கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க. ஏன்னா எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வந்துகிட்டே இருக்கு கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க. லைஃப்பை நல்லா வாழக்கூடிய நேரம் உங்க பக்கம் வந்துருச்சு, பார்த்துக்குங்க. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்திலும் நல்ல சேஞ்ச் கிடைக்கும், பார்த்துக்குங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா நடக்கும், பார்த்துங்க. பொருளாதார வருமானம் நல்லா ஒரு இன்க்ரீஸ் ஆகும், பார்த்துங்க. வரக்கூடிய வைகாசி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.